நல்லவரே, உம்முடைய நாமம் உயரப்படட்டும், உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகள் உபவாசித்து காத்து கொண்டிருக்கிற ஜெபிக்கிற எல்லா ஜெப ஏக்கங்களிலும் கர்த்தருடைய கிருபையின் கரம் செயல்படுவதாக. நன்மைகளை காண உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆம். இன்று காலையிலே மாதப்பிறப்பு ஆராதனையில பரிசுத்த ஆவி எங்கள் சபையோடு, ப்ளீஸ் பி சீட்டட். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் சபையிலே பேசின அதே ஒரு சில வார்த்தைகளை நான் உற்சாகப்படுத்தி தேவ செய்திக்குள்ளாய் கடந்து செல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிக்கும் போது, மூன்றாம் மாதம் துவங்கி ஏழாம் மாதம் வரைக்கும் குவியல் குவியலான ஆசீர்வாதத்தை திருச்சபை கண்டதாக நாங்கள் காலை தியானித்தோம். அதே வார்த்தையை அன்பு சபையோடும் பேசுகிறேன். இந்த மூன்றாம் மாதம் தொட்டு வருகிற ஐந்து மாதங்கள் ஏழாம் மாதம் வரைக்கும் கர்த்தர் உங்கள் சபையில உங்கள் வாழ்க்கையில குவியல் குவியலான ஆசீர்வாதங்களை நன்மைகளை கர்த்தர் காண செய்வாராக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக, டேர்னிங் பாயிண்டாக கர்த்தர் மாற்றுவாராக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று சொன்னால் இந்திய தேசம் ஞாபகப்படுத்தப்படுத்துகிற ஒரு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுனா நமக்கு தெரியும் இந்தியா தேசத்துக்கு முக்கியமான ஒரு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்று சொன்னால் கிரிக்கெட் விளையாடுறவர்கள்லாம் சொல்லுவாங்க அது ஒரு முக்கியமான ஆண்டு. அன்னைக்கு தான் அந்த ஆண்டு தான் வேர்ல்டு கப் இந்தியா ஜெயித்தாங்க. ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொருவருக்கும் முக்கியம் என்று சொன்னால் இந்த திருச்சபைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மறக்க முடியாத முக்கியமான ஆண்டாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. இருபத்தி வயது நிரம்பி இருக்கிற எசேக்கியா ராஜாவுக்கு அந்த இருபத்தி ஐந்து வயதிலே மூன்றாவது மாதம் தொட்டு ஏழாம் மாதம் வரைக்கும் அவன் அதுவரை கண்டிராத திரட்சியை அவன் கண்டான். இருபத்தஞ்சு வயசு எசேக்கியா ராஜாவுக்கு. ஆ இருபத்தஞ்சு வயசான உடனே ராஜ்யபாரத்தை எடுக்க, ஏற்கனவே இந்த சபையில பேசியிருக்கிறேன். இருபத்தஞ்சு வயசான உடனே ராஜ்யபாரத்தை எடுத்த உடனே அவன் செய்த முதல் காரியம், முதல் மாசமே ஆலயத்தின் கதவுகளை திறக்கிறான், அதை பழுது பார்க்கிறான். ரெண்டாவது மாசமே ஜனங்களை அழைத்து பஸ்காவை ஆசரிக்கிறான். எல்லா ஜனங்களும் வருகிறார்கள். யூதா தேசம் முழுவதும் இருந்து ஜனங்கள் வருகிறாங்க. முடிந்து விடவில்லை. ஆமா, வசனம் சொல்கிறது, ஆமா, எப்ராயிம் மனாசேயிலிருந்து கூட ஜனங்கள் வந்தார்கள். அந்த கூடங்கிறது ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை. ஏன் எப்ராயிம் மனாசேனா? எப்ராயிம்னா பெருமை பிடிச்சவன், மனாசேனா தாழ்வு மனப்பான்மை உள்ளவன். எப்ராயிம்னாலே அவனுக்கு ரொம்ப பெருமை. யுத்தத்துக்கு என்ன கூப்பிடலம்மா, நான் ரொம்ப பெரிய ஆளுன்னு. எப்ராயிம்னாலே பெருமை தான் பாருங்க. பைபிள் நல்லா வாச தெரியும். எப்ராயிமோட கேரக்டர் பண்ண பார்த்தா அவன் ரொம்ப பெருமையா பல இடத்துல இருந்திருக்கிறான். மனாசேயை பார்த்தா ரொம்ப தாழ்மை, ரொம்ப தாழ்மையான தாழ்வு மனப்பான்மை. மனாசே கோத்திரத்தில் இருக்க கிதியோனே, நீ வாடா பராக்கிரமசாலின்னு கூப்பிட்டா, ஆண்டவரே நான் மனாசே கோத்திரம், அதுவும் என் வீடு ரொம்ப சின்ன வீடு, அது நான் ரொம்ப சின்னவன். அந்த எப்ரா இந்த மனாசே கோத்திரத்துக்கு ரொம்ப தாழ்வு மனம். ஆண்டவர் சொல்றாரு, நீ ரொம்ப பெருமையா இருந்தாலும் சரி, நீ ரொம்ப தாழ்வு மனப்பான்மை இருந்தாலும் சரி, நீ பஸ்கா ஆசரிக்க வரும்போது கர்த்தர் உன்னை நிரப்பி ஆசீர்வதித்து உன்னை சீர்படுத்தி பலப்படுத்துகிற ஆண்டவர் அவர்.
ஹல்லேலூயா. அதுதான் எப்ராயிம் மனாசே கோத்திரத்திலிருந்து கூட ஜனங்கள் வந்தார்களாம். இது ரெண்டாவது மாசம். ரெண்டாவது மாசம் ஜனங்கள் வந்து பஸ்காவை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். வசனம் சொல்கிறது, சாலமோனுக்கு பின்பாக இப்படிப்பட்ட பெரிய பயங்கரம் எருசலேமில் உண்டாகவில்லை. மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. மிகுந்த சந்தோஷம். பஸ்கா ஆசரித்து பயங்கர சந்தோஷம். ஜனங்கள்லாம் திரும்ப போனவர்கள் என்ன தெரியுமா பண்ணினாங்க? அவங்க பட்டணத்தில் இருக்கிற எல்லா விக்கிரகத்தையும் உடைத்து போட்டார்கள். அல்லேலூயா. முதல் மாதம் இருபத்தஞ்சாம் இருபத்தஞ்சு வயசுல ராஜாவாகிற எசேக்கியா டுவெண்ட்டி ஃபைவ்ல முதல் மாசம் அவன் ஆலயத்தின் கதவுகளை திறந்தான், ஆலயத்தை பழுது பார்க்கிறான். ரெண்டாவது மாசம் பஸ்காவை ஒழுங்கு பண்றான், ஜனங்களை அழைக்கிறான். மூன்றாவது ரெண்டாவது மாசம் முடிய முடிய மூன்றாவது மாசம் வசனம் சொல்கிறது, ஜனங்கள் எல்லாரும் போய் திரட்சியான காணிக்கைகளை சபையில் கொண்டு வந்து வைத்தாங்களாம். மூன்றாம் மாதம் முதற்கொண்டு ஏழாம் மாதம் வரைக்கும் திரட்சியை கர்த்தர் எருசலேமில் காண செய்தார். ஒருவேளை முதலாவது மாசத்துல நீங்க செய்ய வேண்டிய ஆலயத்தை பழுது பார்க்க வேண்டிய விஷயம் செய்யாம போனீங்கன்னா, இதோ இந்த நாட்களை அதை பழுது பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவது மாதத்துல செய்ய வேண்டிய பஸ்கா ஆசை கடந்து போக பண்ணின ஆண்டவர், அவரை துதிக்காம பஸ்காவை நீங்க ஆசரிக்காம இருப்பீங்கன்னா இந்த ரெண்டாவது மாசத்துல செய்யாத காரியத்தை உடனே செய்திருங்க. இந்த மூன்றாவது மாதம் தொட்டு ஏழாம் மாதம் வரைக்கும் ஐந்து மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பங்களில் கர்த்தர் திரட்சியான நன்மைகளை கர்த்தர் செய்ய போகிறார். தேவனுடைய பயங்கரம் சம்பவிக்கும். விசுவாசத்தோடு செய்யுங்கள், விசுவாசத்தோடு தொடர்ந்து பிரயாணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். மார்க் my word, என் வார்த்தை குறித்துக் கொள்ளுங்க. மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு மாதங்கள். இந்த ஏழாம் மாசம், அதாவது அஞ்சு மாசம், ஆமா, நீங்க ஜூலை மாதம் வரும்போது உங்கள் குடும்பத்தில் சில மாற்றங்களை கர்த்தர் காண செய்வார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? நீங்க விசுவாசமா பெற்றுக்கொண்டா, ஆமா, நீங்க ஆமேன்னு சொல்லி கரங்களை தட்டியோ கரங்களை உயர்த்தியோ அன்பு பாஸ்டர் வந்து சொல்றாரு, நான் அப்படியே ஏற்றுக்கொள்றேன். நீங்க விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் கர்த்தர் வருகிற ஐந்து மாதங்களில கர்த்தர் குடும்பத்திற்கு ஒரு வெளிச்சத்தையும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நன்மையும் இதே இடத்துல நீங்க எழும்பி சொல்ல போறீங்க. மூன்றாவது மாதம் பாஸ்டர் ஜாஷ்வான் ஒருத்தர் வந்தார், அவர் சில காரியத்தை சொன்னார், ஏற்றுக்கொண்டேன், என் வாழ்க்கையில அற்புதங்களை கர்த்தர் செய்தார்னு. பாஸ்டர் கூப்பிட்டு சொல்லணும், பாஸ்டர் மூணாவது மாசம் நீங்க சொல்லிட்டு போனீங்க, அஞ்சு மாசங்களுக்குள்ள கர்த்தர் சில மாற்றங்களை கர்த்தர் கொடுத்தார். திரட்சி, பயங்கர திரட்சி. அந்த ஏழு மாசத்துக்கு அப்புறம் அவன் செய்கிறான், அதை திட்டமாய் ஒழுங்கு பண்ணுகிற பண்டக சாலைகளை திறக்கிறான். நீங்க இருபத்தொன்பதாம் அதிகாரம், முப்பதாம் அதிகாரம், முப்பத்தி மூன்று, முப்பத்தி ஓராம் அதிகாரம், மூன்று அதிகாரம் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. இருபத்தஞ்சு வயசுல எசேக்கியா ராஜாக்கு செய்த அதே ஆசீர்வாதத்தை இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல கர்த்தர் உங்கள் எல்லாருக்கும் செய்வார். எசேக்கியாவிற்கு மாத்திரம் அவர் தேவன் அல்ல, ஆராதிக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் இந்த ஆண்டில இந்த காரியங்களை காண பண்ணுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி நல்ல ஆமீன் சொல்லணும். வசனம் கேட்கும்போது எப்போதும் இனி நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்கிற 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 ஜபத்தோடு வசனத்தை கேட்கணும். எப்படி கேட்கணும்?
இனி நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர். வசனம் கேட்பது பல விதங்களில் பலர் வசனம் கேட்கிறாங்க. நான் ஆவிக்குரிய சபை மக்கள் எப்பொழுதும் வசனத்தை எப்படி தெரியுமா கேட்கணும்? இனி நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர், நான் என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க ஆண்டவரே, நான் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன்னு அந்த நோக்கத்துல வசனத்தை கேட்க கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு புரியும்படி சொல்றேன். அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எடுக்க வேணாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லா அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆமா, பேதுரு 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 பேதுரு, எங்க போனாலும் பேதுரு தான் பாருங்க. எங்க படிச்சாலும் பேதுரு பேதுரு யோவான் பேதுரு பேதுருன்னு இருக்கும். நாட்கள் போகிறது. பேதுரு உபவாசம், பசி, அழகா அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தரிசனம் ஒன்று பார்க்கிறான். ஒரு பெரிய கூடை இறங்கி வருவதாகவும் அதற்குள்ள அசுத்த மிருகங்கள், ஆமா பரிசுத்தமான மிருகங்கள் எல்லாம் ஒன்றாய் கிடப்பதாகவும் அதை அடித்து புசி என்று கர்த்தர் பேசுவார். சொன்ன உடனே இந்த பேதுரு என்ன தெரியுமா சொல்லுவான்? அப்படியெல்லாம் ஆண்டவரேன்னு சொல்லுவான். அப்படியெல்லாம் ஆண்டவரேன்னு சொல்லுவான். அது வரைக்கும் பேதுரு இதோ இதோன்னு போய்கிட்டு இருப்பான் பாருங்க. என்னை நேசிக்கிறியா நேசிக்கிறியான்னு கேட்டா ஆமா நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொன்னான். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பின்பு பேதுருடைய வாழ்க்கை முறையை வேறு பாருங்களேன். எங்கனாலும் பேதுரு தான். பேதுரு எழுப்பி பிரசங்கிக்கும் போது மூவாயிரம் பேர் பேதுரு நிழல்பட்டெல்லாம் அற்புதம் பெற்றுக் கொண்டாங்களாம். பேதுரு ஆமா அங்க ஆளை ஜெபிக்க வேண்டிய பேதுரு ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்க வேண்டிய இடத்திற்கு போகும்போது சப்பானியெல்லாம் எழுப்பி நடக்கிறான். சொல்றான், வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்ல, என்கிட்ட உனக்கு தரேன்னு சொல்லி கையை பிடிச்சி தூக்குற உடனே சப்பானி குதித்து எழுந்து நடக்கலாம் ஆரம்பிக்கிறான். பயங்கரமான அற்புதம். ஆனா ஆண்டு நாட்கள் போகிறது. கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாரு, அடிச்சு புசின்னு சொன்னா ஆண்டவருக்கே ஐடியா கொடுக்குறான். அப்படியல்ல ஆண்டவரே. ஆண்டவர் முடிவு பண்ணிட்டாரு பாருங்க. அடுத்த அதிகாரத்திலிருந்து பேதுரு அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு ஒரு வாலிபனை தூக்கி நிறுத்திருக்கிறார். அவன் தான் பவுல். பவுல். நான் கேட்ட ஆண்டவரே, பேதுருவை ஸ்லோ பண்ணிட்டு பவுலை பயன்படுத்த காரணம் என்னன்னா, பேதுரு அப்படி அல்ல ஆண்டவரேன்னு சொன்னான். ஆனா ஒரு வாலிபன் எழும்பி சொல்கிறான், இனி நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர். புரியுதா புரியலையா? புரியுதுங்களா புரியலையா? வயசு ஆக ஆக, எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக, வசனம் கேட்க கேட்க அது அப்படி இல்லை ஆண்டவரே, இது அவங்களுக்கான அப்படின்னு ஏதோ நம்ம கர்த்தர் சொல்றதை கேட்காம நம்ம சுய விருப்பத்திற்கு அப்படியெல்லாம் அமர்ந்து கொண்டிருந்தோம்னா கர்த்தர் நம்மை பயன்படுத்துவதை ஸ்லோ பண்ணிட்டு இனி நான் என்ன செய்ய சித்தமா இருக்குன்னு சொல்லுகிற வாலிபரை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிப்பார். இப்ப எதுக்கு கையை தட்டினீங்க? எதுக்கு கையை தட்டினீங்க? உங்களை கர்த்தர் பயன்படுத்தணும்னு கையை தட்டினீங்களா? எது கையை தட்டினீங்க? ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டோம் பாருங்க. ஆமாம், நீங்கள் கையை தட்டினோன்னே ஏமாந்து போகிற பாஸ்டர் நான் இல்லை. அதெல்லாம் ஒரு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னால.
ஆமாம், பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வசனம் பேசும்போது கையை தட்டினாங்கன்னா எங்களுக்கு நரம்பு படைக்கும். கையை தட்டுறாங்க, ஓ சூப்பர். போக போக தான் புரிஞ்சது, கையை தட்டி கையை தட்டி நம்ம டம்மி ஆக்கிட்டீங்கன்னு. ஆ ம் தெளிஞ்சிட்டோம், ரொம்ப தெளிவாயிட்டேனா. முந்தியெல்லாம் பிரசங்கம் பண்ண ஏ எந்திரிக்கும் போதே பேயாடும். பிரசங்கம் பண்ண எந்திரிச்சு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், அப்படி ஒரு பெருமை நமக்கு வரும். அப்படி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னா அப்படி பேய் என்ன ஆடும் பாருங்க, நமக்கு ஒரே சந்தோஷம். பா எந்திரிச்சின்னோடனே பேய் ஆடுதுன்னு ஆண்ட சொல்லி கொடுத்த, டே பேய் ஆடுறது வசனத்தை நிறுத்துறதுக்கு. நம்ம போ பீசாசே போ பீசாசேன்னு அங்கேயே போயிடுவோம், வசனம் பேசுறதை விட்டுருவோம் பாருங்க. நான் அது ஜாலியாக முடிச்சிட்டேனா, செய்தியை முடிச்சிட்டேனா. அதனால இப்போ கையை தட்டுறதை வச்சோ, ஆமா பய ஆடுறதை வச்சோ நாங்கள் முடிவே பண்றதில்லை. இனி நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்று நீங்கள் ஒப்புக்கொள்ள ஆரம்பித்தால், ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தால் கர்த்தர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. சபையில ரெண்டு பேர் தூங்குனான். சொல்லுங்க, சபையில ரெண்டு பேரு, சபையில ரெண்டு பேர் ஜெபிச்சான். யாரு? சபையில ரெண்டு பேர் ஜெபிச்சாங்க. யாருங்க? ஆயக்காரனும் பரிசேயனும். சபையில ரெண்டு பேர் தூங்குனான். யாரு? ஐத்திகு இல்லை, ஐத்திகு ஒருத்தன். சபையில ரெண்டு பேர் தூங்குனான். யாரு? என்ன இப்படி முழிக்கிறீங்க? ஏலியும் சாமுவேலும். ஏலியும் சாமுவேலும் ரெண்டு பேர் தூங்குறான் சர்ச்சில். தூங்குற ஒருத்தனை விட்டுட்டாரு, தூங்கிட்டு இருக்க ஒருத்தனை எழுப்புறாரு. ரெண்டு பேரும் தான் தூங்குறாங்க இல்லையா? ரெண்டு பேத்தையும் ஆண்டவர் எழுப்பியிருக்கணும். ஆனா ஆண்டவர் பாருங்களேன், தூங்குற ஏலிய தூங்க விட்டாரு, தூங்குற சாமுவேலை எழுப்புறாரு. சபையில கொஞ்ச பேர் தூங்கிட்டு இருந்தா சிலரை மாத்திரம் தேவன் தட்டி எழுப்புனார்னா உங்களை கொண்டு ஏதோ ஒன்ன செய்ய விரும்புறாருன்னு அர்த்தம். தூங்குறவன் தூங்கிக்கிட்டே இருக்கட்டும், தட்டி எழுப்பப்படுவன் எழும்பட்டும். கர்த்தர் சாமுவேலை பயன்படுத்துகிற காலம் வந்திருக்கிறது. ஏங்க புரிஞ்சுதான் ஆமேன்னு சொல்றீங்கன்னு தெரியலையே. நீ சபையில தூங்குறது பெருசு இல்லை, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தூங்கிட்ட விட்டுருங்கம்மா, அது அப்படி என்னுடைய நோட்ஸ் இல்லை, கர்த்தர் நல்லவர். சபையில தெரிஞ்சோ தெரியாமலோ தூங்கிட்ட, ஆனா ஆண்டவர் வந்து எழுப்பும் போது எழுப்பிடணும், எழும்பிடணும். எங்க ஏலி கேட்டிருக்கலாம், ஆண்டவரே நானும் தூங்கினேன் அவனும் தூங்குறான், அவனை மாத்திரம் எழுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன ஏன் எழுப்பல? கேட்டிருந்தா உருப்பிட்டு இருப்பான். அவன் எழும்பினவனையும் தூங்க சொல்றான் பாருங்க. ஏதோ விசுவாசி எழுப்புவதில் நீங்க எழும்பிட்டாலும் சில விசுவாசி என்ன செய்யும், நீ தூங்கணும். தூங்குற விசுவாசி எழும்புற விசுவாசியை தூங்க வைக்கும். ஆனா ஆண்டவர் தூங்குற உன்னை விடவே மாட்டார், வந்து வந்து எழுப்பிக் கொண்டே இருப்பார். காரணம் என்ன? உன்னை கொண்டு ஏதோ ஒன்னை செய்ய விரும்புறாரு. சபையில தூங்குற விசுவாசி அவனை இருக்க கத்த விரும்பல.
சாமுவேலை எழுப்பின ஆண்டவர் ஏன் ஏலி எழுப்பல? என்ன பறந்துகிட்டே இருக்கு, என் நோட்ஸ் எல்லாம் பறக்குது. சரி, சாமி சாமுவேலை எழுப்பின ஆண்டவர் ஏலியை விட்டுருங்க விட்டுருங்க thank you, no problem. சாமுவேலை எழுப்பின ஆண்டவர் ஏலியை ஏன் எழுப்பல? ஏன் எழுப்பல? ஏன் எழுப்பலம்மா? ஏன் நான் சொல்ல வரீங்க என்னது? வயசானவனா? அப்படிலாம் கிடையாது. உண்மையா பார்க்க போனா வயசானவன் தூக்கமே வராது. ஏன் எழுப்பல தெரியுமா? செய்ய வேண்டிய காரியத்தை சரியா ஏலி செய்யல. ஆலயத்தை எல்லாம் சரி பண்ண சொன்னார் ஆண்டவர். குத்து விளக்கு இப்படிதான் இருக்கணும்னு சொன்னார். ம் ஆலயத்தின் மே மேஜை இப்படிதான் இருக்கணும்னு சொன்னார். ஆமா, ஆசரிப்பு கூடாரத்தில் எல்லாம் இப்படிதான் இருக்கணும். மேசையோட ஹைட் இப்படிதான் இருக்கணும். ஆமா, ஆசரிப்பு பெட்டி இந்த அளவுல தான் இருக்கணும். அழகா வடிவமைச்ச ஆண்டவர் ஆசாரியன் அமர்வதற்குள்ள ஆமா சேர நாற்காலியை உண்டு பண்ண சொல்லவே இல்லை. ஆனா இந்த ஏலி என்ன தெரியுமா பண்றான்? ஆண்டவருடைய ஆலயத்துல நாற்காலி போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். தேவன் செய்ய வேண்டாம் என்று சொன்ன விஷயம் இல்ல, செய்ய செய் என்று சொல்லாத விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறான்.